திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பில் நூற்றி எட்டு நாட்கள் தொடர் சொற்பொழிவாக இது ஒரு பயிற்சி வகுப்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்று இருபதாவது இருபத்தி ஓராவது நாள் எட்டாவது பாடல் திருமந்திரம். எட்டாவது பாடல் திரும திருமூலர் என்ன சொல்கிறார்? சரி, சாமி சாமி சொல்லிக்கிட்டு வர்றாரு. எட்டாவது பாடலில் நம்ம சாமி என்ன சொல்கிறாருன்னா, பொன்னால் புரிந்திட்டது பொற்சடை முடி, பின்னால் பிறங் பின்னால் பிறங்க இருந்தாவன் பேர் நந்தி, என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லைதானே. சுவாமி அப்படிப்பட்ட சுவாமியை திருமூலர் அவர் வணங்கிட்டு வராராமா. நம்ம சாமியை அவர் திருமூலர் வணங்கிட்டு வரேன், இந்த பாமர மக்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு அவர் சொல்கிறாரு. சுவாமியே அவருடைய சடைமுடி பொன் பொன்னால் பின்னப்பட்டதாமா. பொன்னால் பின்னப்பட்ட விரிசடை, பொன்னாலே பின்னப்பட்ட விரிசடைன்னு சுவாமி சொல்கிறாரு, திருமூலர் சொல்கிறாரு. சாமி சுவாமி வந்து பொன்னால் பின்னப்பட்ட அதுங்கிறாரு. அப்புறம் சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, பின்னால் பிறங்க இறந்தவன். இது என்ன பின்னால்னு சாமி திருமூலர் சொல்கிறாருன்னா, இதில் நமக்கு ஒரு பயிற்சி, சாமி ஒரு உண்மையை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, மூளை மூளை அதில் வந்து சிறுமூளைன்னு ஒன்று இருக்குது. சிறுமூளையில் சூக்கும தேகத்தையும் தூள தேகத்தையும் அறிவுடன் இணைக்கும் ஒரு பாலம். சூக்கும தேகம், சூக்கும தேகம்னா இந்த உடம்புக்குள்ள ஒரு சூக்கும தேகம் இருக்குது. தூள தேகத்தையும் இந்த ரெண்டு உடம்பையும் இந்த சிறுமூளை நடுப்பகுதியில் நடுநாயகமாக சிறுமூளை நடுநாயகமாக இருக்குதாம்மா. அந்த நடுநாயகத்தில் அறிவுடன் இணைக்குது. நம்ம சிந்திக்கிறோம்ல, இந்த ரெண்டு சூக்கும தேகத்தை இந்த மனசில் நினைக்கிறத ஒன்று செயல்படுத்துகிறோம். இந்த ரெண்டுக்கும் நடுநாயகமாக இந்த சிந்திக்கு எங்கே அந்த ரெண்டு எங்கே இணையுதுன்னா உடம்புல இது ரெண்டும் இங்கே வந்து இந்த பின்னாடி சிறுமூளை பக்கம் அந்த நடுநாயகமாக அந்த இணையுது. இந்த ரெண்டு சூக்கும தேகமும் தூள தேகமும் இது ரெண்டும் வந்து இந்த பின்னாடி பகுதியை இணையிற பகுதி நடுநாயகமாக. அந்த பகுதி என்ன சொல்கிறாருன்னா சாமி திருமூலர், உயிர் ஆற்றல்களின் பீடம்ங்கிறார். இந்த இடத்துல உயிர் ஆற்றலின் பீடம், இங்க இடத்துல அந்த பீடம் இருக்குது. உயிர் ஆற்றல், இந்த உயிர் ஆற்றல் எங்கு, இந்த உடம்புக்கெல்லாம் அந்த உயிர் ஆற்றல் எங்க கிடைக்குதுன்னா அந்த சிறுமூளை. அந்த சிறுமூளையில நடுப்பகுதியில உயிர் ஆற்றல் அங்கதான் இருக்குது. அந்த உயிர் ஆற்றல் இருக்கிற பகுதியில தான் நம்ம திருக்கோயில லிங்கேத்பவர் சுவாமியை வச்சிருக்கிறாங்க. இதுல சாமி ஒரு ரகசியத்தை சொல்றாரா? அப்ப லிங்கேத்பவர் இருக்கிற பகுதி நம் உயிர் ஆற்றல் இருக்கின்ற பீடம். உயிர் ஆற்றல் இருக்கின்ற பீடத்துல தான் லிங்கேத்பவரை சுவாமியை நிறுவியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நாம் இது பாமர மக்களும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பயிற்சி வகுப்பு. நாம் இலக்கண அடிப்படையில் நமக்கு அறிவு இல்லை, அதனால் பாமர மக்களுக்கும் இது புரிஞ்சுக்கணும் தான் நாம் இதை பற்றி சொல்லிக்கிட்டு வரோம். அதனால் ஆற்றல் உயிர் ஆற்றல்களின் பீடமான இந்த சிறுமூளை பகுதி தூள தேகத்தையும் சூக்கும தேகத்தையும் இணைக்கிற பகுதியாக, அந்த இரண்டு பகுதியும் இணைக்கிற அந்த இடத்துல சுவாமி அடிமுடி அடிமுடி அண்ணாமலையார் அங்கே இருக்கிறார். அந்த இடத்துல அடிமுடி அண்ணாமலையார் லிங்கேத்பவராக சுவாமி அங்கே இருக்கிறார். அது வந்து உயிர் ஆற்றல்களின் பீடமாக இருக்கிறது அப்படின்னு சுவாமி எட்டாவது பாடல்ல நம்ம திருமூலர் நாயனார் நமக்கு கூறியிருக்கிறாரு. அதே மாதிரி சுவாமி வந்து சிவபெருமான் தான் நந்தி, நந்தி தான் நந்தி நந்தி திருநாமம் சிவபெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து இன்னொன்று ஒன்று சொல்றாரு, என்னால் வணங்கத்தக்கவன் உயிர்களுக்கெல்லாம் சுவாமி, உயிர்களுக்கெல்லாம் தலைவன். அப்படிப்பட்ட சாமி அவனது திருநாமம் நந்தி, சுவாமியோட திருநாமம் நந்தி அப்படின்னு திருமூலரே சொல்றார். அப்படிப்பட்ட நம்ம இறைவனை நம்ம வணங்கிட்டு வரோம். நீங்கள் தினசரி கோயிலுக்கு வரணும். இனிமேல் திருக்கோயிலுக்கு வரும்போது மிக கவனமுடன் இருக்க வேண்டும். திருக்கோயிலில் ஒவ்வொரு நொடி பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். அங்கு குரு வழிபாடு இருக்கிறது, அடியார் வழிபாடு இருக்குது, திருக்கோயில் வழிபாடு இருக்கிறது. மூன்றையும் கவனம் எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலில் உச்சகால பூஜை சிறப்பாக நடக்குது. அபிஷேகத்தை பார்த்து மனதால் பூஜை செய்துட்டு வாங்க. இனிமேல் திருக்கோயிலுக்கு பின்புறம் வரும்போது லிங்கோத்பவரை பார்க்கும் பொழுது அந்த சூக்கும தேகத்துக்கும் தூள தேகத்துக்கும் இந்த சிறுமூல பகுதி நடுநாயகமாக இருக்கிற அந்த பகுதியில் உயிராற்றலின் பீடமாக அந்த இடத்துல உயிராற்றலின் பீடத்தில் லிங்கேத்பவர் சுவாமி திருமேனி இருக்குது. அவரை வணங்குங்கள், மிக சிறப்பாக வணங்கி இது நம்ம உயிராற்றலின் பீடம் இருக்கும் இடத்தில் அண்ணாமலையார் இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு வழிபாடு செய்து வாருங்கள். மீண்டும் அடுத்த பாடல்களை சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.